Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, kinemaster ஆப்பில் எப்படி வீடியோ எடிட்டிங் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் kinemaster ஆப்பில் யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான வீடியோ எடிட்டிங் தெரிஞ்சிருந்தால் போதும், அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். இந்த தேவையில்லாத டூல்ஸ், இந்த மூவி கிரியேட் பண்ணுற மாதிரியான எக்கச்சக்கமான டூல்ஸ் வந்து இந்த kinemaster ஆப்பில் இருக்குது. அதனால் நம்ம எல்லா டூல்ஸை பற்றியும் பார்க்க போகிறதில்ல. பேசிக்காக kinemaster ஆப்பில் ரெண்டு விதமான வீடியோக்கள் வந்து நீங்கள் மேக் பண்ணுவீங்க. ஒன்று வந்து ஷார்ட்ஸ் வீடியோ, இன்னொன்று வந்து பெரிய வீடியோ. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெரிய வீடியோவை பற்றி மட்டும் தான் பார்க்க போகிறோம். பெரிய வீடியோ எப்படி மேக் பண்ணணும்னு தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்கள் ஈஸியாக ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ரெடி பண்ணிவிடுவீங்க. பெரிய வீடியோவிலே வந்து ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒரு சில பேர் வாய்ஸ் வந்து தனியாக ரெக்கார்ட் பண்ணிப்பாங்க. ரெக்கார்ட் பண்ணிவிட்டு பேக்ரவுண்டில் ஏதாவது இமேஜஸில் வீடியோ வந்து கொடுத்து அவங்களோட கண்டென்ட் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வீடியோவை வந்து அவங்க மேக் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா, ஸ்க்ரீன் ரெக்கார்டர் போட்டு ஏதாவது ஒரு வெப்சைட்டில் அப்படியே வந்து கிளாஸ் மாதிரி எடுக்கிறது, இல்லை மேக்ஸ் சொல்லி கொடுக்குறது, இந்த மாதிரி வந்து வீடியோவே வந்து அவங்க ரெடி பண்ணிவிடுவாங்க. அந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும்போதே அந்த வாய்ஸும் வந்து அது கூடவே ரெக்கார்ட் ஆகிடும். ஸோ அந்த ரெண்டு விதமான வீடியோ எடிட்டிங் எப்படி பண்ணுறதுன்றத பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா நான் மெயின் டூல்ஸ் மட்டும் தான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் ஈஸியாக நீங்களே வந்து உங்களோட ஓன் வீடியோவை மேக் பண்ணிக்க முடியும். இப்போ நான் என்னோட kinemaster app வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் கிரேட் நியூன்னு இருக்கும். இதில் வந்து கிரேட் நியூன்ற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பெரிய வீடியோவில் வாய்ஸ் தனியாக ரெக்கார்ட் பண்ணி அதில் எப்படி பேக்ரவுண்ட் இமேஜஸ், பேக்ரவுண்ட் வீடியோலாம் போட்டு வீடியோ ரெடி பண்ணுறதுன்ற பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து பெரிய வீடியோவுக்கு 16:9 இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். இதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கிரேட்னு இருக்கும். கிரேட் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. கிரேட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதுக்குள்ளே வந்து எதுவுமே இருக்காது. இந்த இடத்துல மீடியா இருக்கும். இதுக்குள்ளே தான் போய்ட்டு உங்களோட மீடியா எல்லாத்தையும் போய்ட்டு நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி வரும். இப்போ நான் வந்து மீடியா மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள் இமேஜஸ்னு இருக்கும். இமேஜ் மேலே வச்சு கிளிக் பண்ணிட்டேன். இப்போ இதில் ஆல் அப்படின்றத வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி ஒரு இமேஜ் வந்து வச்சுருக்கேன். இந்த இமேஜ் வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஓகே, இப்போ இந்த இமேஜ் வந்து ஆட் ஆகிடுச்சு. இந்த இடத்துல இன்ட்டு இருக்கும். இன்ட்டு வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி இமேஜஸோ இல்லை வீடியோஸோ வந்து ஆட் பண்ணும்போது ஆட் பண்ணோன்னே இந்த இடத்துல இன்ட்டு வந்து நீங்கள் கொடுத்துடணும். கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இப்போ இந்த இமேஜ் வந்து கிடச்சிருச்சு. இப்போ இந்த ரெண்டு சைடும் கார்னரில் எட்ஜில் பாருங்கள், கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஃப்ரேமில் வந்து கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகணும். உங்களுக்கு இதில் ஏதாவது நடுவில் கேப் விழுது அப்படின்னா வந்து உங்களோட வீடியோவில் வந்து அந்த இடத்துல கேப் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். பிளாக் கலரில் இருக்கும், இல்லை வேறு மாதிரி ஏதாவது கலர்ஸில் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அது வந்து வீடியோ வந்து அசிங்கப்படுத்திடும். ஸோ இப்போ இந்த கரெக்டாக இந்த பெரிய வீடியோவுக்கு kinemaster ஆப்பில் எவ்வளோ ரிசொல்யூஷனில் இமேஜஸ் வந்து இருக்குன்னு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ இந்த பேக்ரவுண்ட் இமேஜ் தான் நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்து காமிக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு 1920 × 1080. ஓகேங்களா, இதுதான் வந்து இந்த kinemaster ஆப்போட இமேஜ் சைஸு. ஸோ இந்த சைஸில் தான் நீங்கள் வந்து இமேஜ் ரெடி பண்ணி பேக்ரவுண்டாக வந்து போட முடியும். நீங்கள் வேறு ஏதாவது சைஸில் இந்த 720 இந்த மாதிரி நிறையா இருக்கும். அந்த மாதிரி வேறு சைஸில் கொண்டு வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய பேக்ரவுண்ட் இமேஜ் வந்து சரியாக வந்து ஃபிக்ஸ் ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் இந்த சைஸில் வந்து இமேஜ் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அது வந்து நீங்கள் ஆன்லைனில் நிறைய வெப்சைட் இருக்குது, அதில் போய்ட்டு உங்களோட இமேஜ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணி எக்ஸ்போர்ட் கொடுக்கும்போது இதை வந்து சூஸ் பண்ணி 1920 × 1080 இந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் கம்ப்ரெஸ் பண்ணி வெளியே எடுத்து டவுன்லோட் பண்ணி அதை வந்து நீங்கள் KineMaster ஆப்பில் வந்து அப்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து அது கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு புரியறதுக்காக தான் நான் வந்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக்ரவுண்ட் இமேஜ் தான் வந்து செட் பண்ணணும். இப்போ இதை அப்படியே அழுத்தி பிடிச்சி இழுத்துட்டே போங்க. இதை அப்படியே அழுத்தி பிடிச்சி இழுத்துட்டே போனீங்கன்னா உங்களுக்கு வரும். இப்போ நீங்கள் வந்து 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் பெரிய வீடியோ வந்து ரெடி பண்ணுறீங்க, பெரிய வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, வாய்ஸ் ஓவர் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை இப்படி தள்ளிட்டே போக உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த 2 விரல் இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் இப்படி சுருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல செகண்ட்ஸ் வந்து காமிக்குது. இப்போ 58 செகண்ட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து பேக்ரவுண்ட் இமேஜ் வந்து ரெடி பண்ணிருக்கோம். இப்போ நான் அப்படியே தள்ளுறேன், ரைட்டில் இழுக்கிறேன் பாருங்கள். இப்போ அப்படியே இழுத்துட்டே போகிறேன். அழுத்தி பிடிச்சி இப்படி ரைட்டில் இழுத்திங்கன்னா அது வந்து வரும். இப்போ பாருங்கள் 19 நிமிஷம் போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து வேகமாகவே வந்து போகுது. இப்போ உங்களுக்கு 2 hours 3 hours வீடியோனா கூட நீங்கள் அழகாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து பேக்ரவுண்ட் இமேஜ் வந்து செட் பண்ணிட்டோம். இப்போ இதில் போயிட்டு நீங்கள் ஆடியோ வந்து தனியாக வாய்ஸ் ரெக்கார்டரில் போயிட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. உங்கள் ஃபோன்லேயே வந்து ரெக்கார்டிங்னு ஒன்று இருக்கும். அந்த ரெக்கார்டிங் சூஸ் பண்ணி நீங்கள் மைக்கில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஆடியோ வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல ஆடியோன்னு இருக்குல்ல, இதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே தள்ளுங்க. இந்த சைடில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் ஃபோல்டர்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வாய்ஸ் ரெக்கார்டர்னு இருக்கும். அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பாருங்கள். அந்த இடத்துல வாய்ஸ் ரெக்கார்டர்னு இருக்குல்ல, இது மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே தான் நீங்கள் ரெக்கார்ட் பண்ண வாய்ஸ் எல்லாமே வந்து காமிக்கும். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் 14 மினிட்ஸ் வந்து பேசியிருந்தேன், இது வந்து காமிக்குது. ஸோ இது மேலே வச்சு நான் கிளிக் பண்ணி plus கொடுத்துக்கிறேன்.
Hello viewers, hello
ப்ளஸ் கொடுத்தோடனே இந்த இடத்துல எப்பயுமே வந்து நீங்கள் இன்ட்டு கொடுத்துடணும். அப்போ தான் வந்து இது அழியும். இல்லைனா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு இன்னொரு ஃபைல் வந்து ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இது மேலே நீங்கள் சூஸ் பண்ணி இதையும் வந்து நீங்கள் இப்படி ப்ளஸ் கொடுத்துக்கணும்.
hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, ஹலோ வியூவர்ஸ்.
இன்னொரு ஃபைல் இந்த மாதிரி எல்லாத்தையும் ப்ளஸ் கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து இப்போ இதை அப்படியே ரைட்டில் தள்ளி பாருங்கள். இப்படி தள்ளிட்டே போனீங்க அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு செகண்ட்ஸ் வந்து காமிக்குது. 14 × 48 செகண்ட்ஸ் தான் நான் வந்து ஆடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அது முடியும் வந்து கட் ஆகிடுச்சு. இப்போ அதுக்கு நேராக வந்து இந்த இடத்துல ரெட் கலர் கோடு காமிக்குது. ஸோ அதுக்கு அங்காண்ட இருக்கிறத நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த இடத்துல பாருங்கள் சிசர் இருக்கும். இந்த சிசர் தான் நீங்கள் சூஸ் பண்ணி கட் பண்ணணும். இப்போ இது மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து எல்லாமே வந்து நண்டில் இருக்குது. உங்களுக்கு வந்து ஷோவாகலை. என்ன ரீசன்னா நம்ம வந்து இங்கே வாய்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பேக்ரவுண்டு தான் இப்போ கட் பண்ண போகிறீங்க. பேக்ரவுண்டு தேவையில்லாமல் இந்த இடத்துல எக்கச்சக்கமாக நீட்டாக வந்து போயிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம கட் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம வந்து பேக்ரவுண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பாருங்கள் திரும்ப வந்து கத்திரிக்கோல் மேலே வச்சு கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து அந்த நண்டில் இருந்ததெல்லாம் எனபிள் ஆகிடுச்சு. இப்போ இந்த இடத்துல பாருங்கள் ட்ரிம் ரைட்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ரெட் கலர் கோடு இதுக்கு இங்காண்ட இருக்கிற பகுதி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து கட் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம வந்து ட்ரிம் ரைட்டுன்றதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ட்ரிம் ரைட் கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள் உங்களுக்கு வெறும் 14 × 48 செகண்ட்ஸோட வந்து நமக்கு வந்து வீடியோ வந்து கிடச்சிடுச்சு. தேவையில்லாத பேக்ரவுண்ட்ஸ்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு பேக்ரவுண்ட் இமேஜை நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணிட்டு வந்திருக்கோம். அந்த பேக்ரவுண்ட் இமேஜை ஆட் பண்ணி அதுக்கப்புறம் ஆடியோ ஃபைல் சூஸ் பண்ணி நம்மளோட வாய்ஸ் ரெக்கார்டில் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்த ரெக்கார்டிங் வந்து இதில் உள்ளே கொண்டு வந்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி உங்களுக்கு ரெக்கார்டிங் மட்டும் தனியாக கிடந்தது, அது வந்து உங்களுக்கு வீடியோவாக இல்லை. இப்போ அதுக்காக தான் நம்ம வீடியோவாக ரெடி பண்ணுறதுக்காக தான் இந்த மெத்தட் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, இந்த மாதிரி வந்துட்டாலே போதும். இதை நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து வீடியோவாக வந்து வெளியே தள்ளிடுங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல அம்புக்குறி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து வீடியோ ஃபஸ்ட்டு வெளியே எடுத்துருங்க. இது மேலே வச்சு நான் கிளிக் பண்ணிக்கிறேன். எப்பயுமே வந்து நீங்கள் வீடியோ வெளியே எடுக்கும்போது வாய்ஸ் ரெக்கார்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வீடியோ ஃபைலாக இருந்தாலும் சரி, இல்லை ஆடியோ ஃபைலாக இருந்தாலும் சரி, உங்களோட ஃபைல் ஃபார்மேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டியில் வச்சுருங்க. 1080p இதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த QHD இதெல்லாம் வேணாம், உங்களோட மொபைல் வந்து ஸ்லோவாகும். ஸோ வந்து ஃபுல் HD 1080p இதை வந்து யூடியூப்போட சைஸு இதை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 60 FPS வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல சேவ் அஸ் வீடியோ அப்படின்றத வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களோட ஆடியோ ஃபைல் ப்ளஸ் வந்து நீங்கள் கொடுத்த பேக்ரவுண்ட் இமேஜ் இது ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்குது. இது 100% வர முடியும் வெயிட் பண்ணணும். இது சீக்கிரமாகவே வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கட்டும். உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். இப்போ எனக்கு வந்து மெடிசன் பற்றி தெரியாது, எப்படி ஃப்ளைட் ஓட்டணும்னு தெரியாது, எப்படி ட்ரெயின் ஓட்டணும்னு தெரியாது, இந்த மாதிரி எனக்கு தெரியாத விஷயங்கள் எக்கச்சக்கமாக உலகத்தில் வந்து புதஞ்சு கிடக்கு. அது மாதிரி உங்களுக்கு வந்து வீடியோ எடிட்டிங் பற்றி உங்களுக்கு தெரியல, இப்போ தான் நான் வந்து இது பார்க்குறேன், இது என்ன ஃபுல் ஹெச்டின்னு சொல்கிறான், இது என்ன 1080pன்றான், இதில் எங்கே போக சொல்கிறான், இதில் எங்கே எப்படி கொண்டு வந்து நம்ம வைக்கிறது, அப்படி இப்படின்னு நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே 1008 கன்ஃபியூஷன் வந்து ஓடிட்டுருக்கும். இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு மருந்து. நீங்கள் ஒன்ஸ் ஒரே டைம்லேயே வந்து டக்குன்னு கற்றுக்கிட்டு டக்குன்னு அப்லோட் பண்ணி டக்குன்னு கோடீஸ்வரன் ஆகணும், டக்குன்னு நம்ம வந்து ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பாதாள குழியில் தான் போய் விழுவீங்க. நான் அதை வந்து அடித்து சொல்கிறேன். நீங்கள் திரும்ப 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 பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? திரும்ப திரும்ப பண்ணி பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கிடைக்கும். தெரியாத விஷயம் யூடியூப்குள்ளே உங்களுக்கு நாலேஜே இல்லை, யூடியூப்பில் எப்படி வீடியோ போடணும்னு தெரியாத பட்சத்தில் தெரியாத விஷயத்துக்குள்ளே நீங்கள் வந்து நுழையிறீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு டூலாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்க பார்க்க தான் வந்து உங்களுக்கு புரியும். அதுக்குள்ளேயே வந்து அர்ஜென்ட் பண்ணிவிட்டு நமக்கு இதெல்லாம் தெரியல, நமக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் யூடியூப்குள்ளே வரணும்னு நினைக்க முடியாது. ஸோ இது வந்து என்னோடய பர்சனல் அட்வைஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 100% முடிஞ்சு நமக்கு வந்து வீடியோ வந்து ரெடியாகி வந்துருச்சு. ஓகேங்களா? இது வந்து இப்போ என்னோடய கேலரியில் வந்து சேவ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை அப்படியே பேக் போயிடலாம். இந்த இடத்துல பேக் கொடுத்துக்கலாம். அகைன் வந்து பேக் கொடுத்துக்கலாம். பேக் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல பாருங்கள், நம்ம வந்து ரெடி பண்ண வீடியோ வந்து இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து சேவ் ஆகிடும். கெயின் மாஸ்டர் ஆப்பை பொறுத்தளவு வந்து ஹேங் ஆகிடுச்சு, இல்லை மொபைல் வந்து பாதியிலே வந்து ஷட் டவுன் ஆகிடுச்சு, சுவிச் ஆஃப் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. நீங்கள் எதில் விட்டீங்களோ, எந்த இடத்துல வீடியோ எடிட்டிங் வந்து ஸ்டாப் பண்ணீங்களோ, எந்த இடத்துல ஸ்டாப் ஆச்சோ அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக வந்து சேவ் ஆகிக்கும். ஸோ இது வந்து இதில் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கப்படுது. இப்போ நம்ம வந்து வீடியோ வந்து ரெடி பண்ணி வெளியில் வந்துருச்சு. அதை நான் எங்கே இருக்குன்னு சொல்லி என்னோடய கேலரியில் காமிச்சிடுறேன். இப்போ நான் வந்து என்னோடய கேலரி வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல பாருங்கள், ரீசெண்ட்னு இருக்குது. இப்போ ரீசெண்ட் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் 14 × 48 செகண்ட்ஸ் வந்து காமிக்குது. இப்போ ஆடியோ ஃபைலாக இருந்தது நமக்கு வந்து ஒரு வீடியோ ஃபைலாக காமிச்சிருச்சு. ஓகேங்களா? நம்ம எக்ஸ்போர்ட்டும் வந்து ஃபுல் ஹெச்டியில் வந்து 1080p வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதை நான் டீட்டெயில்ஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், 1920 × 1080. ஓகேங்களா?
யூடியூப் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, அந்த பெரிய வீடியோட சைஸ் வந்து 1920 × 1080 தான். இது வந்து ஹெச்டி வீடியோவாக வந்து இப்போ நமக்கு ஸ்டோரேஜ் ஆகிருக்கு. ஓகே, இப்போ மறுபடியும் நம்மளோட KineMaster app வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல நியூன்னு இருக்கும். நியூ வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த இடத்துல பெரிய வீடியோ வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல கிரேட்னு இருக்கும். கிரேட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து கிரேட் கிளிக் பண்ணிட்டேன். அந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓப்பன் ஆகும். இப்போ இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் பாருங்கள் வீடியோ இருக்குது. வீடியோ மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மேலே ஃபஸ்ட்லேயே இருக்கும் ஆல் அப்படின்றது ஆல் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ண உடனே இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக க்ரியேட் பண்ண அந்த கம்ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்களா அந்த வீடியோ வந்து இங்கே வந்து ஷோ ஆகுது. ஸோ இப்போ நான் அந்த வீடியோ மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கிறேன். 14x48 இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் செகண்ட்ஸ் வந்து அந்த இடத்துல காமிக்குது. இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல இன்ட்டு இருக்கும். இன்ட்டு கொடுத்துருங்க. ஒவ்வொரு வாட்டி நீங்கள் இதை வந்து இன்ட்டு கொடுத்தா தான் உங்களோட வீடியோ வந்து இங்கே நீங்கள் வந்து எடிட் பண்ணி இப்போ ப்ராசஸ்லாம் பண்ண முடியும். ஓகே, இப்போ நமக்கு வந்து ஃபுல்லாக கிடச்சிருச்சு. நான் வந்து இப்போ இந்த பக்கம் தள்ளிட்டே வரேன். ஃபஸ்ட்டில் வந்து வைக்கிறேன். இப்போ 5 நிமிஷம் வருது, 4 நிமிஷம், 3 நிமிஷம், 2 நிமிஷம், 1 நிமிஷம், 0. ஓகேங்களா? இப்போ வந்து வீடியோவோட ஸ்டார்டிங் ப்ளேஸ்க்கு வந்து வந்துருச்சு. இப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ ஃபைலாக வந்து கிடச்சிருச்சு. ஓகேங்களா? வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா உங்களோட ஆடியோ வந்து க்ளீன் பண்ணணும். ஓகேங்களா? உங்கள் ஆடியோவில் ஏதாவது நாய்ஸஸ் காற்றடிக்கும், இல்லை வந்து ஃபேன் ஓடிட்டுருக்கும், இல்லை நாய் வந்து குலைக்கும், குழந்தைங்க வந்து கத்தும், அந்த மாதிரி உங்கள் வாய்ஸில் வந்து ஏதாவது டிஸ்டர்பன்ஸ், உங்கள் வாய்ஸ் வந்து கிளியராக இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நாய்ஸ் ரிமூவர்னு இருக்கும். இந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நாய்ஸ் ரிமூவர். இதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த நாய்ஸ் ரிமூவிங் வந்து நீங்கள் பண்ணிடணும். அப்போ தான் உங்களோட ஹோல் வீடியோ ஃபுல் வீடியோ ஃபுல்லாக உங்களோட நாய்ஸ்லாம் வந்து கிளியர் பண்ணி உங்களோட வாய்ஸ் வந்து பக்காவாக எக்ஸலண்ட் கண்டிஷனில் வந்து இந்த ஆப் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். பக்காவான ஒரு ஆடியோ வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகே, இது முடிய இப்போ டைம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ், நான் அதனால் வந்து கேன்சல் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட வாய்ஸ் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களோட வாய்ஸ் வந்து கட்ட குரலாக இருக்குது, இல்லை வந்து ரொம்ப மெலிசாக இருக்குது, இல்லை உங்கள் வாய்ஸ் வந்து உங்களுக்கே கேட்க பிடிக்கல, சைக்கிள் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை வந்து அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ரைட் சைடில் இப்போ நான் வந்து தள்ளுறேன் பாருங்கள், கீழே மேலே தள்ளிட்டே பாருங்கள். இந்த இடத்துல EQன்னு இருக்கும், இது மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் இது மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கிறேன். இது வந்து இந்த இடத்துல உங்களோட நார்மல் வாய்ஸ் வந்து காமிக்கும். இதை நீங்கள் வந்து ஒவ்வொன்றா யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட வாய்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சேஞ்ச் ஆகிறத நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, இது வந்து நேச்சுரல், இந்த மாதிரி ஹேஷு, பாப்பு, இந்த மாதிரி ராக்கு, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். உங்களுக்கு வெறும் வாய்ஸ் மட்டும் இந்த நியூஸ் சேனல்ஸில் வந்து நியூஸ்லாம் பார்க்குறோம்ல, பாலிமர் நியூஸ், இந்த மாதிரி அவங்களும் அந்த வாய்ஸ் சூஸ் பண்ணி தான் வந்து நியூஸ் வந்து வாசிப்பாங்க. உங்களுக்கு நேச்சுரலாக பேசுகிற மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் நேச்சுரல்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களோட நார்மல் வாய்ஸே இருந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் நார்மல்லே விட்டுறலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து என்னோடய வீடியோஸ்லாம் போடுறது எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நேச்சுரல்ஸ் தான் சூஸ் பண்ணி நம்மளோட சேனலில் நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். ஓகே, இப்போ நம்ம வந்து பேக் வந்துடலாம். இப்போ நம்மளோட வாய்ஸ் வந்து பக்காவாக க்ளீன் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து பேக் வந்துடலாம். இதுக்கப்புறம் தான் முக்கியமான வேலைகள்லாம் இருக்குது. நீங்கள் வந்து வாய்ஸ் வந்து பேசிகிட்டே இருப்பீங்க, ஏதாவது ஒரு இதில் தப்பாக வந்து பேசிட்டீங்க, இல்லை வந்து ஓவர் ரைட் வந்து நிறைய இடத்துல ரிப்பீட்டடாக வந்து பேசிட்டீங்க, உங்களோட வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது, அதை வந்து நீங்கள் ட்ரிம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதில் வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து வீடியோ வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து ப்ளேன்றதை சூஸ் பண்ணிங்கன்னா video வந்து Cheerful Beat.
Viewers, hello viewers, welcome போகும்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, உங்களோட மொபைல் ஃபோன் ஸ்பீடாக ஒர்க்
இப்போ எந்த இடத்துல வந்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்களோ அந்த இடத்துல வந்து ஜஸ்ட்டு பாஸ் பண்ணிக்கோங்க. பாஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த வீடியோ மேலே வச்சு நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே இந்த இடத்துல பாருங்கள் கத்திரிக்கோல் இருக்குங்களா, அந்த கத்திரிக்கோல் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து 3 ஆப்ஷன் காமிக்கும். ஒன்று வந்து ஸ்ப்ளிட் காமிக்கும், இன்னொன்று வந்து ட்ரிம் ரைட் காமிக்கும், இன்னொன்று வந்து ட்ரிம் லெஃப்ட் காமிக்கும். ஓகேங்களா? இப்போ ஸ்ப்ளிட்டுனா ஜஸ்ட் வந்து கட் மட்டும் பண்ணி வைக்கும். ட்ரிம் லெஃப்ட்டுனா இப்போ நீங்கள் கட் பண்ணிட்டீங்க, அதுக்கு அடுத்தது லெஃப்ட் சைடில் இருக்கிற ஏரியா வந்து ஆட்டோமேட்டிக்காக இது ரிமூவ் பண்ணி தூக்கிடும். ட்ரிம் ரைட்டுனா நீங்கள் கட் பண்ணதுலேருந்து ரைட் சைடில் இருக்கிற பிளேஸ் எல்லாத்தையும் வந்து ஆட்டோமேட்டிக்காக தூக்கிடும். ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த இடத்துல 5 செகண்ட்ஸில் வந்து அப்படியே நிற்கிது. ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன். ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பேக் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நான் மறுபடியும் வந்து வீடியோ வந்து ப்ளே பண்ணி ஓட விட்றேன்.
ஆகிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
ஓடுது. ஓகேங்களா? இப்போ நான் மறுபடியும் வந்து பாஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ எனக்கு இந்த இடத்துல இருந்து இந்த இடம் மட்டும் எனக்கு தேவையில்லை. ஸோ இந்த இடத்த நான் வந்து கட் பண்ணி தூக்கணும். இந்த இடம் எனக்கு தேவையில்லைன்ற பட்சத்தில் நான் அகைன் வந்து இந்த வீடியோ மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு அதே வந்து கத்திரிக்கோல் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ ட்ரிம் லெஃப்ட்டு இதையும் வந்து கொடுக்கலாம். ட்ரிம் லெஃப்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா இந்த இடத்துல ரெட் கலரில் வந்து செலக்ட் ஆகிருக்குல்ல, இந்த ஏரியாவுக்கு இந்த பக்கத்தில் உள்ள எல்லா பிளேஸும் வந்து கட் ஆகிடும். இந்த இடம் ஃபுல்லாக கட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் இருக்கும், இது எல்லாமே கட் ஆகிடும். ஓகேங்களா? ட்ரிம் லெஃப்ட்டுன்னு கொடுத்துட்டிங்கன்னா, அதுவே வந்து ட்ரிம் ரைட்டுன்னு கொடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து கட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு இது மட்டும்தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த சென்டரில் இருக்கிற இந்த கோடை வந்து பார்த்துக்கோங்க. இந்த கோட்டுக்கு இந்த பக்கத்தில் உள்ள பகுதி கட்டாகும், ரைட்டுனா அந்த பக்கத்தில் உள்ள பகுதிகள் வந்து கட் ஆகிடும். ஓகேவா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ட்ரிம் ரைட்டுன்றதை வந்து சூஸ் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்போ நான் ட்ரிம் ரைட் வந்து கொடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து கட் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் இந்த இந்த இது இந்த அம்புக்குறி இருக்குல்ல, இதை நான் கொடுத்தேன் அப்படின்னா வந்து அகைன் வந்து பழைய ஃபார்மேட்டுக்கு வந்து வந்துடும். நீங்கள் எந்த இடத்துல ஏதாவது தப்பு பண்ணுறீங்க, இல்லை எடிட்டிங்லேயே ஏதாவது கட் பண்ணக்கூடாத இடத்த நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல வந்து நீங்கள் பேக் கொடுத்து மறுபடியும் பழைய மாதிரியே வந்து நீங்கள் மாற்றிக்க முடியும். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த அம்புக்குறியை கொடுத்து நம்ம வந்து பேக் வந்துடலாம். அகைன் வந்து பேக் வந்துடலாம். ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கோம். இப்போ அகைன் வந்து நான் வீடியோ வந்து இந்த இடத்துல ப்ளே கொடுத்து ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ணி போகட்டும்.
ஃபோன் ஸ்பீடாக ஒர்க் ஆகிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
இப்போ ப்ளே பண்ணி போயிட்டுருக்கு. நான் மறுபடியும் வந்து இந்த இடத்துல பாஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் வந்து ப்ளே பாஸ் வந்து இந்த பட்டன் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். ஓகே, பாஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த வீடியோ மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து கத்திரிக்கோல் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல ஸ்ப்ளிட் பண்ணுறேன். ஓகேங்களா? இங்கே ஒரு ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி, இந்த இடத்துல ஒரு கட் பண்ணிருக்கேன். இப்போ புதுசாக ஒரு இடத்துல வந்து கட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து கட் பண்ணிட்டேன். அகைன் வந்து பேக் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல ரெண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டு இடத்துல வந்து கட் ஆயிடுச்சு. இப்போ இந்த சென்டரில் இருக்கிற பிளேஸ் வந்து உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ட்ரிம் லெஃப்ட் ரைட் இதெல்லாம் வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு இந்த சென்டரில் இருக்கிற இந்த வீடியோ மேலே மட்டும் வச்சு கிளிக் பண்ணுங்கள். கையை மட்டும் வச்சு அழுத்துங்க. அழுத்துனீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், லெஃப்ட் சைடில் டெலீட்னு இருக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து அப்படியே டெலீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அந்த சென்டரில் இருக்கிற பிளேஸ் மட்டும் டெலீட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத இடத்துல எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்களோ இதை மாதிரி நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி டெலீட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மறுபடியும் வந்து இந்த இடத்துல ஸ்ப்ளிட் கொடுத்துக்கிறேன். பேக் வந்துடுறேன். இப்போ இது இங்கே வந்து வீடியோ சூஸ் பண்ணிட்டேன். மறுபடியும் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன்.
பேக் வந்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறேன். மேலே வச்சு கிளிக் பண்ணுறேன். கத்திரிக்கோல் சூஸ் பண்ணுறேன். மறுபடியும் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறேன். இப்போ எனக்கு தேவையில்லாத இடத்த எல்லாத்தையுமே நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நம்ம டெலிட் பண்ணிக்கலாம் ஒவ்வொன்றா. உங்களுக்கு வீடியோக்காக நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன். இப்போ எனக்கு இது தேவையில்லை அப்படின்னா நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிப்பேன். இப்போ இந்த இடம் தேவையில்லை அப்படின்னா இந்த இடத்துல டெலிட் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றா வந்து டெலிட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு டெலிட் பண்ணுறது வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஜஸ்ட்டு ட்ரிம் லெஃப்ட் ரைட் கொடுத்து ஈஸியாக வந்து பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து 14 பாயிண்ட் சம்திங் வந்து வீடியோ வந்து காமிச்சிது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து எடிட் பண்ணி எடிட் பண்ணி ட்ரிம் பண்ணி 7 நிமிஷத்துக்கு வந்து நம்ம வீடியோ வந்து கொண்டு வந்துட்டோம். இதை அப்படியே வந்து இதை எக்ஸ்போர்ட் பண்ணிவிடுங்க. இதை வந்து வீடியோ வந்து வெளியே எடுத்துருங்க. ஓகேங்களா? நீங்கள் 14 மினிட்ஸ் வீடியோவை 7 நிமிஷம் வீடியோ வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? நிறையா நடுவில் நடுவில் ஸ்ப்ளிட் பண்ணிருப்பீங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கட் பண்ணுறதுனால இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு வெளியே எடுத்துருங்க. இதுதான் வந்து உங்களோட ஒரிஜினல் வீடியோ. நீங்கள் மிஸ்டேக்ஸ் எதுவும் இல்லாமல் பக்காவாக வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா நாய்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. இதை வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் தான் மறுபடியும் அந்த வீடியோ உள்ளே கொண்டு வரணும். உள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் உங்களோட வீடியோவுக்கு பேக்ரவுண்ட் இமேஜஸ், பேக்ரவுண்ட் வீடியோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இதை வந்து இந்த இடத்துல எக்ஸ்போர்ட் கொடுத்து வெளியே எடுத்துடுறேன். இப்போ நான் எக்ஸ்போர்ட் மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அதே தான் கொடுக்கணும். ஃபுல் ஹெச்டி 1080p இதுவே இருந்தால் போது, இதில் வந்து 60 இருந்தால் போது. ஓகேங்களா? ஜஸ்ட் நான் இப்போ சேவ் மட்டும் கொடுத்துக்கிறேன். இப்போ எனக்கு வந்து இந்த 14 நிமிஷம் வீடியோ வந்து 7 நிமிஷம் வீடியோ வந்து கன்வெர்ட் பண்ணி வெளியில் எடுக்கிறேன். மிஸ்டேக்ஸ் இல்லாத வீடியோவை வந்து வெளியே எடுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நமக்கு 14 நிமிஷம் வீடியோ வந்து 7 நிமிஷம் வீடியோ வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருச்சு. இந்த இடத்துல இன்ட்டு இருக்கும், இந்த இன்ட்டு வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து இன்ட்டு கொடுத்துக்கிறேன். அகைன் வந்து மறுபடியும் நியூ கொடுக்கணும். அகைன் வந்து நான் நியூ கொடுத்துக்கிறேன். நியூ கொடுத்துட்டு கிரேட் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து வீடியோ எங்கே வச்சிருக்கீங்க செலக்ட் பண்ண சொல்லும். ஸோ நம்ம வந்து வீடியோ மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஆல்னு இருக்கும், ஆளுன்றது மேலே வச்சு சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், 7.17 வந்து காமிக்குது. 7 நிமிஷம் வீடியோ, 14 நிமிஷம் வீடியோ வந்து நமக்கு 7 நிமிஷமாக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருச்சு. இதை வந்து நம்ம வந்து இன்ட்டு பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து வாய்ஸ் பேசி வச்சதை வீடியோ வந்து ரெடி பண்ணிட்டீங்க. இப்போ இதுக்குள்ளார உங்களோட வாய்ஸ்க்கு ரிலேட்டடான வீடியோஸோ இல்லை இமேஜஸோ வந்து நீங்கள் எதோ வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த அம்புக்குறி எல்லாத்தையும் கொடுத்து பேக் வந்துடலாம். வந்ததுக்கப்புறம் இப்போ இங்கே வீடியோ மட்டும் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் இந்த வீடியோ மேலே வச்சு செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டூல்ஸ்லாம் வந்து காமிக்கும். இதை நீங்கள் வந்து பேக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த டூல்ஸ்லாம் வந்து காணாமல் போயிடும். இப்போ நம்ம வந்து பேக் கொடுத்துக்கலாம். இப்போ உங்கள் வாய்ஸ்க்கு தேவையான எது வந்து நீங்கள் வீடியோவில் வந்து ஆட் பண்ணணும்னு நினச்சாலும் இந்த மீடியான்றதை வந்து சூஸ் பண்ணக்கூடாது, லேயர்ன்றதை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து வீடியோவோட பேக்ரவுண்டில் ஏதாவது இமேஜஸ் போடுறீங்க, இல்லை ஒரிஜினல் வீடியோவை அப்படியே வந்து எடிட் பண்ண போகிறீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் இந்த மீடியா வந்து சூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் ஏதாவது ஆல்டர்னேட் பண்ணுறீங்க, இல்லை உங்கள் வீடியோவிலே ஏதாவது புதுசாக ஒரு வீடியோவை ஓவர் ரைட் பண்ண போகிறீங்க, இல்லை வந்து லேயராக வந்து ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த லேயர் தான் வந்து சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? மீடியா வந்து சூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம லேயர் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு லேயருக்குள்ளார இந்த இடத்துல மீடியான்னு இருக்கும், இதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. லேயர் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீடியா வந்து சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல இமேஜஸ் இருக்கும். இமேஜஸ், வீடியோவோட ரிலேட்டடான இமேஜஸ் வந்து நீங்கள் நெட்லேயோ இல்லை வந்து உங்கள் ஓனாவோ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க, அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஏதாவது ஒரு இமேஜஸ் வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஆல்ன்றது மேலே வச்சு நான் கிளிக் பண்ணிவிட்டேன். இப்போ இந்த ராக்கெட் இமேஜையும் இப்போ இந்த ஒரு லேடி இல்லை இவர், இதை வந்து நான் என்னோடய பழைய வீடியோவுக்கு நான் வந்து போட்டிருந்தேன், அதை வந்து நாங்கள் வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ எல்லாமே வந்து கீழே ஒன் பை ஒன்னாக வந்து நமக்கு ஷோ ஆகுது. ஓகேங்களா? இதை நீங்கள் இப்படி ரைட்டில் எடுத்துகிட்டு போய் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி உங்கள் வீடியோவில் நீங்கள் எங்கே வேணாலும் சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த 3 இமேஜ் வந்து உங்களுக்கு ஒரே இடத்துல தெரிகிற மாதிரி வரணும் அப்படின்னா இந்த இமேஜை தூக்கிட்டு போய் இப்படி ஓரமாக வச்சுக்கலாம். இந்த இமேஜ் மேலே செலக்ட் பண்ணி இதை சென்டரில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட இன்னொரு இமேஜ் வந்து ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ மறுபடியும் வந்து நான் லேயர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல மீடியான்ற சூஸ் பண்ணி இந்த இடத்துல இமேஜ்ன்ற சூஸ் பண்ணிட்டேன். சூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஆல்ன்ற ஆல் இமேஜஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். சூஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த இமேஜ் வந்து நான் வைக்கணும் அப்படின்னா இந்த இமேஜ் வந்து நான் அந்த ரைட் சைடில் வந்து ட்ராக் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாமே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி வரும். நம்ம அந்த மாதிரி இழுத்து யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ இந்த இமேஜ் மேலே வச்சு செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இப்படி எல்லா இமேஜும் வந்து ஓரமாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து வீடியோ வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து ப்ளே ஆகுது.
Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, உங்களோட மொபைல் ஃபோன் ஸ்பீடாக ஒர்க் ஆகும்.
அடுத்த ஸ்டெப் வரும்போது அடுத்த இமேஜ் நீங்கள் பக்கத்துலேயே போட்டிங்க அப்படின்னா அந்த இமேஜ் வந்து காமிக்கும் உங்களுக்கு.
இந்த வீடியோ
ஓகேங்களா? இப்போ நான் அந்த இமேஜ் வந்து இங்கே ட்ராக் பண்ணிவிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த இமேஜ் எனக்கு தேவையில்லை அப்படின்னா நான் அதை வந்து டெலிட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ராக்கெட் இமேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இமேஜுக்கும் இதுக்கும் வந்து டிஃப்ரென்சஸ் இருக்குது. ரைட் சைடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துகிட்டு போயிட்டேன் கையால். ஸோ இதை வந்து இப்போ நம்ம கரெக்டாக கட் பண்ணணும். அதனால் நான் இந்த இடத்துக்கு நேராக வந்து கொஞ்சம் இப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? இப்படி தள்ளுற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே கை விரல் தான். கை விரலால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு இடமும் இந்த ரெண்டு இமேஜை வந்து மறையிற இடத்துக்கு நேராக வச்சு அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு எந்த இமேஜ் கட் பண்ணணுமோ அந்த இமேஜ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இந்த இமேஜ் தான் வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ இந்த இமேஜ் இன்னும் கீழே நிறைய வந்து இமேஜஸ் வந்து 2-3 இமேஜஸ் வந்து போட்டோம், அதெல்லாம் கிடையாது. ஸோ இந்த இமேஜ் மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு அதே சேம் தான். ஓகேங்களா? அந்த கத்திரிக்கோல் மேலே வச்சு கிளிக் பண்ணி ட்ரிம் ரைட்னு கொடுத்துருங்க. ரைட் கொடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த தேவையில்லாத ஸ்பேஸ்லாம் வந்து கட் ஆகிடும். அகைன் வந்து கொஞ்சம் ரைட்டாக வந்து தள்ளி இப்படி தள்ளுங்க. கையை வச்சு தள்ளிங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த இமேஜ் எல்லாமே லெஃப்ட் சைடில் இருக்கிற இமேஜ் எல்லாமே மூணுமே சேம் டைமில் மறையும். அந்த இடத்துக்கு நேராக வச்சு கரெக்டாக வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. கையை எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் அகைன் வந்து லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். அகைன் வந்து மீடியா சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு வீடியோ வந்து ஆட் பண்ணலாம். நம்ம வந்து வீடியோ மேலே வச்சு கிளிக் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் இப்போ நான் இந்த வீடியோ வந்து சூஸ் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த வீடியோ வந்து உள்ளே வந்துருச்சு. ஜஸ்ட் நம்ம இன்ட்டு கொடுத்துக்கலாம். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம இன்ட்டு கொடுக்குற மாதிரி வரும். ஓகேங்களா? வீடியோ சூஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இன்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் இப்போ இந்த வீடியோ பாருங்கள், உள்ளே வந்துருச்சு. இப்போ இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல ட்ராக் பண்ணிக்கலாம். இந்த அம்புக்குறியை வச்சு, இந்த அம்புக்குறி இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் வந்து இழுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இதை அழகாக வந்து இழுத்துட்டு வரும். ஓகே, இப்போ நம்ம வந்து இழுத்துட்டு வந்தாச்சு. தேவையான இடம் வந்து இவரை மட்டும் தனியாக ஜூம் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் இங்கே ஃபுல்லாக இழுக்கலாம். கையை நீங்கள் வந்து இழுத்துகிட்டே போகலாம். விரலை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ நான் இன்னும் கொஞ்சம் இந்த இடத்துல சென்டர் பிளேஸில் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ நான் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
Cheerful Beat. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, உங்களோட மொபைல் ஃபோன் ஸ்பீடாக ஒர்க் ஆகும்.
இப்போ 3 இமேஜஸ் வந்து நம்ம செட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக இப்போ இந்த வீடியோ வந்து ப்ளே ஆக ஆரம்பிக்குது.
இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, உங்களோட மொபைல் ஃபோன் ஸ்பீடாக ஒர்க் ஆகிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும்.
ஓகேங்களா? இதிலே வந்து இந்த வீடியோவில் உங்கள் சென்டரில் உங்களுக்கு ஏதாவது கட் பண்ணணும் அப்படின்னா அப்படியே பாஸ் பண்ணிக்கோங்க. கத்திரிக்கோல் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்ப்ளிட் கொடுத்துருங்க. ஸ்ப்ளிட் கொடுத்துட்டு பேக் வந்துருங்க.
பேக் வந்துட்டு மறுபடியும் வந்து வீடியோ ப்ளே பண்ணுங்கள்.
பண்ணணும் அப்படின்ட்டு தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
ப்ளே ஆனதுக்கப்புறம் வந்து பாஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே வீடியோ மேலே வச்சு செலக்ட் பண்ணுங்கள். கை விரல் தான் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா செலக்ட் ஆகிடும். இப்போ கத்திரிக்கோல் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ட்ரிம் லெஃப்ட்னா இந்த இடத்துல உள்ள ஏரியா வந்து கட் ஆகிடும். ட்ரிம் ரைட்னா இந்த இடம்லாம் கட் ஆகிடும். ட்ரிம் லெஃப்ட்னா இந்த இடம்லாம் கட் ஆகிடும். ஓகேங்களா? ஸ்ப்ளிட்டுனா ஜஸ்ட்டு சென்டரில் மட்டும் ஸ்ப்ளிட் ஆகும். ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கலாம். தேவைன்னா அந்த இடத்துல டெலிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ட்ரிம் லெஃப்ட்டுன்றதை கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து லெஃப்ட் சைட் பிளேஸ் வந்து கட் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து உங்களுக்கு வீடியோ ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இப்போ வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து பிளாக்காக வந்து காமிக்கும்.
ஃபோன் ஸ்பீடாக ஒர்க் ஆகிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் பிளாக்காக காமிக்குது. அடுத்து வந்து வீடியோ ப்ளே ஆகுது.
இன்னைக்கு
ஓகேங்களா? இப்போ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வீடியோவாக இருந்தாலும் சரி, இல்லை அடிஷ்னலாக புதுசாக ஒரு வீடியோ போய்ட்டு லேயர் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, அதை வந்து கரெக்டாக இந்த ஃப்ரேமில் வந்து உட்கார வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணுன்னா, அந்த வீடியோ அந்த எட்ஜில் வந்து வச்சுக்கோங்க. கரெக்டாக வரல, அது முடிகிற இடத்துல கரெக்டாக வந்து பார்த்து இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் இந்த வீடியோவை அப்படியே அழுத்தி பிடிச்சி இழுத்துட்டு வாங்க. இந்த லெஃப்ட் சைடில் தெரியுது பார்த்தீங்களா, ரெட் கலரில் கோடு மாதிரி, அந்த இது வந்து மறையக்கூடாது. ஸோ அதை அந்த ஓரமாக வச்சுட்டு இதை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா வைப்ரேட் ஆகும் கைக்கு நேராக. அது வந்து வீடியோவில் தெரியாது. ஓகேங்களா? இப்போ எனக்கு வந்து தெரியுது. அந்த வைப்ரேட் வந்தோடனே கையை எடுத்துருங்க. எடுத்துட்டிங்க அப்படின்னா இப்போ நான் வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். நம்ம அந்த கட் பண்ண அந்த சின்ன பிசு கூட தெரியாது.
ஸ்பீடாக ஒர்க் ஆகிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
டக்குன்னு வந்து அடுத்த வீடியோ வந்து ப்ளே ஆக ஆரம்பிச்சிருச்சு.
இன்னைக்கு
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு வீடியோவாக ஒவ்வொரு இமேஜஸாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் எவ்வளோ வீடியோ வேணாலும் ஓவர் ரைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து எனக்கு ப்ளே ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த இடத்துல இந்த ரெட் கலர் அந்த கோடு மாதிரி இருக்குல்ல, இந்த நீட்டு கோடு, இதை வந்து பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து நான் இப்போ வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். அகைன் வந்து நான் லேயர் சூஸ் பண்ணிக்கிறேன், மீடியா சூஸ் பண்ணிட்டேன், வீடியோ சூஸ் பண்ணியிருக்கேன், ஆல்ன்றதை வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் இப்போ நான் வந்து வேறு ஏதாவது ஒரு வீடியோ வந்து வைக்க போகிறேன். இப்போ இந்த வீடியோ வந்து வைக்க போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். உள்ள வீடியோ வந்து உள்ளே வந்துருச்சு. இப்போ நான் பேக் வந்துட்டேன். இப்போ அந்த வீடியோ இருக்கும்போதே நீங்கள் இன்னொரு வீடியோவை அது மேலே வச்சு ஓவர் ரைட் பண்ணலாம். இப்படி வந்து ஓவர் ரைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் வந்து ஒருத்தன் வந்து பேசிகிட்டே இருப்பான். நடுவில் வந்து ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும், அடுத்தது அவன் வந்து பேச ஆரம்பிப்பான். அது வந்து இப்படி தான் வந்து பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து வீடியோ வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா?
தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
வீடியோ வந்து ப்ளே ஆகுது.
இன்னைக்கு
இப்போ இந்த இடத்துல எனக்கு ரைட் சைடில் இந்த வீடியோ மேலே வச்சு நான் கிளிக் பண்ணிட்டேன். இப்போ ரைட் சைடில் ட்ரிம் ரைட்டுன்னு நான் வந்து கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இப்போ எனக்கு அந்த சென்டரில் நம்ம ஓவர் ரைட் பண்ணியிருக்கோம், அது வந்து தெரியாது. இப்போ நான் வந்து உங்களுக்கு வீடியோ ப்ளே பண்ணி காமிக்கிறேன். அந்த வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கும்போதே நடுவில் கீழே வச்சிருக்கிற அந்த வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓப்பன் ஆகி அகைன் வந்து மறுபடியும் அந்த வீடியோ வந்துடும்.
என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு மனிதனோட வாழ்க்கையில்
ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்து வீடியோ வந்து நம்ம ஆட் பண்ணணும். நீங்கள் கீழே எவ்வளோ வேணாலும் வீடியோ வந்து எத்தனை லேயர் வேணாலும் ஆட் பண்ணிட்டே போகலாம். இப்போ 1 2 இங்கே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, 1 2 3 இந்த மாதிரி நம்ம எவ்வளோ லேயர் வேணாலும் அடிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் வந்து அலைன்மெண்ட்ஸ் மாறும், அதெல்லாம் எதுவுமே மாறவே மாறாது. ஒவ்வொரு லேயரும் கரெக்டாக அந்த ஃப்ரேமில் போய் உட்காரும். கரெக்டாக உட்காரும் போது அந்த வைப்ரேஷன் வந்து உங்கள் கையில் வந்து நீங்கள் உணருவீங்க. ஓகே, இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக வந்து செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வீடியோவோட ஸ்டார்டிங்க்கு வந்துடுங்க. இப்போ உங்கள் வீடியோவில் ஏதாவது டெக்ஸ்ட் நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து அந்த லேயர் தான் வந்து சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? லேயர் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல பாருங்கள் டெக்ஸ்ட்டுன்னு இருக்கா, டெக்ஸ்ட் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. டெக்ஸ்ட்டில் இப்போ நான் வந்து நம்மளோட சேனலோட நேம் வந்து போட்டுக்கிறேன்.
இப்போ Cheerful Beat அப்படின்ற இந்த நேம் வந்து நான் டெக்ஸ்ட்டாக வச்சுக்கிறேன். இதை நான் வந்து இங்கே வந்து மேலே வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு போய்ட்டு கலர் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல கலர் இருக்கும். கலர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ரெட் கலர் கொடுத்து இந்த இடத்துல டிக் கொடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் வந்து ஃபாண்ட் வேணாலும் மாற்றிக்கலாம். இப்போ இதில் போய்ட்டு ஃபாண்ட்டு வந்து சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஆண்ட்ராய்டுன்றதை சூஸ் பண்ணி இந்த இடத்துல போல்டுன்னு இருக்கும். இப்போ நம்ம வந்து போல்டுன்றதை கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல பாருங்கள், அது வந்து போல்டாக வந்து மாறிடும். நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து பெருசாக்கிக்கலாம், சின்னதாக்கிக்கலாம். உங்களோட வீடியோவுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கலாம். இதிலே போய்ட்டு நீங்கள் வந்து அவுட்லைன் வந்து கொடுத்துக்க முடியும். இந்த இடத்துல பாருங்கள், ஷேடோ, க்ளோ இந்த எல்லாமே இதில் இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நான் வந்து அவுட்லைன் கொடுத்துட்டு இந்த இடத்துல இதை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு அகைன் வந்து பேக் வந்துட்டு அந்த இடத்துல உங்களுக்கு டெக்ஸ்ட் வந்து மாறும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து ஷேடோ கொடுத்துட்டு இதை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். கொடுத்துட்டு பேக் வந்துடுறேன். அடுத்து வந்து க்ளோ கொடுத்துட்டு ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிவிட்டு பேக் வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த டெக்ஸ்ட் வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்து மாறி இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி உங்களோட வீடியோவில் வந்து டெக்ஸ்ட் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அது வந்து எவ்வளோ செகண்ட்ஸ்லேருந்து எவ்வளோ செகண்ட்ஸ் தெரிய முடியும் வேணும்னு கூட நீங்கள் இங்கே வந்து சூஸ் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, உங்களோட மொபைல் ஃபோன் ஸ்பீடாக ஒர்க் ஆகும்.
இப்போ நான் அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன். இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து டெக்ஸ்ட் மறைஞ்சிருச்சு.
இந்த வீடியோவில்
எனக்கு அந்த வீடியோக்குள்ளேயும் டெக்ஸ்ட் வேணும் அப்படின்னா இதை அப்படியே நான் பிடிச்சி இதை ட்ராக் பண்ணி எடுத்துகிட்டே போகலாம். லாஸ்ட் வீடியோ எண்டு முடியும் எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து டெக்ஸ்ட் ஆட் பண்ணுறது, இல்லை உங்கள் சேனலோட லோகோ ஆட் பண்ணுறது எல்லாமே வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையில்லாத இடத்துல வந்து கட் பண்ணோம் அப்படின்னா சேம் அதே தான் அந்த டெக்ஸ்ட் மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு கத்திரிக்கோல் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் நான் ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு தேவையில்லாத இடம் அந்த இடத்துல வந்து நான் ட்ரிம் லெஃப்ட்டுன்ற இந்த இடத்து மேலே இது மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு ட்ரிம் லெஃப்ட்டுன்றதை வந்து நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நான் வீடியோ வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, உங்களோட மொபைல் ஃபோன் ஸ்பீடாக ஒர்க் ஆகும்.
இப்போ பாருங்கள், டெக்ஸ்ட் நமக்கு காமிக்குது. டெக்ஸ்ட் வந்து மறைஞ்சிருச்சு.
இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, உங்களோட மொபைல் ஃபோன் ஸ்பீடாக ஒர்க் ஆகிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்றதான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க.
அகைன் வந்து வீடியோ ப்ளே வரும்போது டெக்ஸ்ட் வந்து காமிக்குது. இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ டெக்ஸ்ட் வேணாலும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் உங்களோட சேனலுக்கு வந்து லோகோ வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து நீங்கள் இந்த லேயர் தான் சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிவிட்டு உங்களோட லோகோ வந்து எங்கே வச்சுருக்கீங்கன்னு சொல்லி சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்காக இப்போ நான் ஏதாவது ஒரு வீடியோ தம்ப்நெயில் வந்து நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் வீடியோ போட்டிருந்தேன், அந்த தம்ப்நெயில் வந்து வச்சுக்கிறேன். இதை வந்து வீடியோ லோகோன்னு வச்சுக்கோங்க. இதை நான் வந்து தேவையான அளவு நான் சுருக்கிக்கலாம். சுருக்கிக்கிட்டு இதை போய்ட்டு நான் ஒரு மூலையில் நான் போய்ட்டு இதை லோகோவாக நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதை வந்து நான் ட்ராக் பண்ணி வீடியோவோட லாஸ்ட் முடிய நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா இதை வந்து ஒரு லோகோவாக ரைட் சைடில் போய்ட்டு ஃபிக்ஸ் ஆகிக்கும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேனலோட லோகோ வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது. இப்போ இந்த லோகோ இருக்கிற இடத்துல வேறு லோகோ வைக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல ரீப்ளேஸ்னு இருக்கும். இந்த மாதிரி இது லோகோவுக்கு மட்டும் நான் கிடையாது, உங்களுக்கு எது வந்து ரீப்ளேஸ் பண்ணாலும் சரி. இப்போ இந்த வீடியோவை ரீப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னா இப்போ நான் அந்த வீடியோ மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த இடத்துல ரீப்ளேஸ்னு இருக்கும், ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணும்போது வீடியோ, ஆடியோ இல்லை இமேஜஸ் எல்லாத்துக்குமே சேம் தான். எந்த இடத்துல நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண விரும்புகிறீங்களோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரீப்ளேஸ் அப்படின்றத இது மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து ரீப்ளேஸ் பண்ணுறோம், அதனால் நம்ம வீடியோ மேலே வச்சு கிளிக் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ இந்த இடத்துல நான் வேறு வீடியோ வந்து செட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல நான் ஜஸ்ட் நான் ரீப்ளேஸ் மட்டும் கொடுத்துட்டா போதும். அதே சேம் செகண்ட்ஸில் அதே மாதிரியான வீடியோ வந்து அழகாக வந்து கட்டாகி உள்ளே வந்து உட்காந்துருச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம ஈஸியாக வந்து ரீப்ளேஸும் பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போ நம்ம அந்த மாதிரி எல்லாமே வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் அதே தான் சேம் இந்த இடத்துல நம்ம வந்து ஜஸ்ட்டு இது மேலே வச்சு அம்புக்குறி மேலே வச்சு கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நம்ம வந்து சொல்லியிருக்கோம் வீடியோ வந்து சேவ் பண்ணி நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணிக்க முடியும். ஓகே, சேவ் வீடியோன்னு கொடுத்துட்டிங்கன்னா சேவ் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோட ஸ்டார்டிங்கில் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி இமேஜஸ் வீடியோஸ் கொடுத்து எப்படி வந்து வீடியோ ரெடி பண்ணுறது, இன்னொரு மெத்தடு டேரெக்டாக வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு வந்து அந்த வீடியோ எப்படி ரெடி பண்ணுறது, ரெண்டு விஷயம் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ வந்து பெருசாக போயிடுச்சு. அதை வந்து அடுத்த வீடியோவை பார்ட் 2வாக வந்து தரேன். ஓகேங்களா? பார்ட் 2 வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் பார்ட் 2 வீடியோ வந்து உங்களுக்காக பண்ணித்தரேன். ஓகே, இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.